கல்லுப்பு கூட இந்த ஒரு பொருள் சேர்த்து பாருங்க, ரொம்ப ஹெல்த்தியானது. அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி லைஃப்பில் நம்ம சமையலில் சொதப்பலாச்சு அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு, உப்பு காரம் அதிகமாக போயிடுச்சு கம்மியாக போயிடுச்சு அப்படின்னா அதை எப்படி ஈக்குவல் பண்ணுறது அப்படின்னு நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப ஈஸியான kitchentips தாங்க சொல்லியிருக்கேன். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சு அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் காட்டும். மறக்காம நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைப் நம்ம பூரிக்கு உருளைக்கிழங்கு மசாலா செய்யறோம் அப்படின்னா இது கொஞ்சம் தண்ணி மாதிரி போயிருச்சு அப்படின்னா இதை எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் உப்பு அதிகமாக போட்டுட்டோம் அப்படின்னாலும் இதை ஈஸியாக நம்ம சரி பண்ணிடலாங்க. நீங்களே பாருங்கள், இப்போ இந்த உருளைக்கிழங்கு மசால் எந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி தண்ணியாக வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப நேரம் அடுப்பில் ஹீட் பண்ணணும் அப்படின்னா இதோடைய டேஸ்ட் தாங்க மாறிடும். அதுக்காக ரொம்ப ஈஸியான மெத்தடு, நம்ம வீட்டில் சட்னி அரைக்கிறதுக்கு இந்த மாதிரி பொட்டுக்கடலை வச்சிருப்போம். இது ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு சேர்த்து மிக்சியில் இதை நல்லா நைஸாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சி வச்ச பவுடரை நம்ம உருளைக்கிழங்கு மசால் செஞ்சு வச்சிருக்கோம்ல, அதில் உங்கள் தேவைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அஞ்சு நிமிஷத்தில் இது கெட்டி பதத்துக்கு வந்துருங்க. உங்ககிட்ட இந்த மாதிரி பொட்டுக்கடலையெல்லாம் அரைச்சி செய்யறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா அழகாக வீட்டில் பஜ்ஜி மாவு வச்சிருக்கீங்க, கடலை மாவு வச்சிருக்கீங்க அப்படின்னா அது ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணியில் ஊற்றி நல்லா கரைச்சிட்டு அதை இதில் சேர்த்தணும் அப்படின்னாலுமே கெட்டி பதம் வந்துடும், டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். ஆனால் கடலை மாவு விட இந்த மாதிரி பொட்டுக்கடலை மாவு சேர்த்தணும் அப்படின்னா இது நல்ல டேஸ்ட் கொடுக்கும், நல்ல சூப்பரான ஒரு ஃப்ளேவராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் உருளைக்கிழங்கு செய்யும் போது தண்ணி மாதிரி போயிடுச்சு அப்படின்னா பொட்டுக்கடலையை மிக்சியில் அரைச்சி இது ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துனீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சாலே போதுருங்க, நல்லா கெட்டி பதத்துக்கு வந்துடும். இப்போ நான் நல்லா அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்க எந்த அளவுக்கு கெட்டியாகி வந்திருக்குன்னு. டேஸ்ட்டுமே வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப்பு, இதே மாதிரி நம்ம உருளைக்கிழங்கு செஞ்சதில் வந்து உப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டுட்டோம் அப்படின்னா இதுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. உப்பு நம்ம எந்த ஒரு குழம்புலையாக இருக்கட்டும், இந்த மாதிரி மசால் கிரேவி எதில் அதிகமாக போட்டுட்டாலும் சரி, ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு அந்த உருளைக்கிழங்கை நீங்கள் மேஷ் பண்ணியோ அல்லது கட் பண்ணியோ சேர்த்துட்டீங்க அப்படின்னா அந்த ஈக்குவலாக அந்த உப்பு வந்து அப்படியே காணாமல் போயிடும். நீங்கள் உப்பு அதிகமாக போட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி உருளைக்கிழங்கு சேர்த்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உப்பு வந்து கம்மியாயிருங்க. ஃபஸ்ட்டு டைம் சமைக்கிறவங்க எப்போவுமே வந்து உப்பு அதிகமாக போட்டுருவாங்க. அந்த மாதிரி எந்த சமையலில் அதிகமாக செஞ்சாலும் சரி, ரெண்டு உருளைக்கிழங்கு நல்லா நசுக்கி சேர்த்துட்டோ அல்லது இந்த மாதிரி கட் பண்ணி குழம்புலையோ அல்லது கிரேவிலையோ அல்லது இந்த மாதிரி உருளைக்கிழங்கு மசாலையோ சேர்த்துட்டீங்க அப்படின்னா உப்பு எல்லாமே வந்து ஈக்குவல் ஆயிரும். ரொம்ப சிம்பிளான டிப்பு தான். இப்போ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த டிப்பு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜ் எல்லாம் எதுவுமே இல்லாமல் மல்லி, புதினா, கருவேப்பிலை எது ஸ்டோர் பண்ணுறதா இருந்தாலும் ஒரு சின்ன டம்ளரில் தண்ணி ஊற்றி நம்ம வாங்கிட்டு வந்த மல்லித்தலை, புதினா, கருவேப்பிலை எதாக இருந்தாலும் அந்த தண்ணியில் அந்த வேர் படுற மாதிரி போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தடு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜ் இல்லை, மல்லி புதினா நிறைய வாங்கிட்டு வந்துட்டோம், அடுத்த நாள் ஒரு நாளைக்காக நம்ம இதை வந்து பக்கத்து வீட்டில் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணத்தில் வந்து தண்ணி ஊற்றி இந்த மாதிரி மல்லித்தலையோ புதினாவோ போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம வடை சுடுறோம் அப்படின்னா கார வடைக்கு வந்து கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் அதை நல்லா வடிகட்டிட்டு தான் நம்ம வந்து வடிகட்ட வைக்கணும். நம்மக்கிட்ட வடிகட்டி இல்லாத டைமில் இந்த மாதிரி ஜூஸ் நம்ம வடிகட்டுவோம்ல, அதை வச்சு நம்ம வடிகட்டிக்கலாங்க. அதில் வந்து ரெண்டு ஸ்பூனை மாட்டி விட்டுட்டு அந்த பவுலில் வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பருப்பெல்லாம் இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா நல்லா ஸ்டிஃபாக நிற்கும். நம்ம வெறும் ஜல்லடையை மட்டும் இந்த மாதிரி வச்சோம்னா நிற்காது. ரெண்டு ஸ்பூன் இந்த மாதிரி சைடில் போட்டு அதுக்கப்புறம் அந்த பவுலுக்கு மேலே இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா ரொம்ப நேரம் இதே மாதிரி இருந்து நல்லா தண்ணியெல்லாம் வடிகட்டி கொடுத்துரும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. உங்ககிட்ட வடிகட்டியெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஜூஸ் வடிகட்டுறது இருக்குது அப்படின்னா இதில் கூட நீங்கள் வடிகட்டி வச்சுக்கலாம். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நம்ம சேனலில் எப்படி காடை வடை முறுமுறுன்னு சுடணும், சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி வந்து கிறிஸ்பியாக கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் செய்யணும்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். மறக்காம நீங்கள் செக் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம பாவக்காய்லாம் வாங்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. பாவக்காய் வாங்கி அதை கட் பண்ணி அதில் உள்ள இருக்க விதைகள் வந்து நம்ம இந்த மாதிரி கத்தி வச்சு எடுத்தோம்னா அது ஒழுங்காகவே வராதுங்க. அங்கங்கே கொஞ்சம் பிசுறு பிசுறாக அந்த பாவக்காவுடைய விதைகள் இருக்கும். இது எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. நம்ம வீட்டில் ஸ்பூன் ஒன்று மட்டும் இருந்தால் போதும், அழகாக அந்த விதைகள் எல்லாத்தையுமே எடுத்துடலாம். நம்ம இந்த மாதிரி விதைகள் எடுக்க போது கத்தியில் என்னதான் நம்ம க்ளீன் பண்ணாலும் பாருங்கள், அடியில் வந்து அந்த விதைகள்லாம் அப்படியே இருக்கும். இதுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தட், இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் இருந்துச்சு அப்படின்னா அது மீன் பின்பகுதியோ அல்லது முன்பகுதியோ இந்த மாதிரி வச்சு சுரண்டி எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் கூட விதைகள் இல்லாமல் எல்லாமே அழகாக க்ளீன் ஆகி வந்துடும். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாவக்காய் விதைகள் வந்து கொஞ்சம் கூட இல்லாமல் எடுக்கணும் அப்படின்னா நல்லா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்தாலே போதும். எந்த ஒரு வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம எடுக்கும்போது அது நல்லா நீட்டாக அழகாக க்ளீன் ஆயிருங்க. பார்க்குறதுக்கு நல்லா கொஞ்சம் கூட அந்த பிசுறுத்தனம்லாம் இல்லாமல் இருக்கும். கத்தியில் க்ளீன் பண்ணால் கூட அந்த அளவுக்கு க்ளீன் ஆகாது. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு க்ளீன் பண்ணி பாருங்கள். அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக ஈஸியாக வந்து சொடக்கு போடுற நிமிஷத்தில் உள்ளே இருக்க விதைகள் எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம குக்கரில் ஏதோ ஒன்று வச்சிருப்போம். அதை எடுக்கிறதுக்காக நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா இந்த மாதிரி கரண்டியை வச்சு விட்டு எடுத்து விட்டுட்டு இருப்போம். நமக்கு அடுத்த வேலைகளும் இருக்கும். ரொம்ப ஈஸியாக இதில் இருக்க விசில் எல்லாத்தையுமே வந்து நம்ம போக வைக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டில் இந்த மாதிரி இடுக்கி வச்சுருப்போங்க. அந்த இடுக்கியில் அந்த பின் வந்து அந்த விசிலில் குத்துற மாதிரி இந்த மாதிரி குத்தி விட்டுட்டு இந்த மாதிரி வச்சு விட்டுட்டிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதில் இருக்க விசில் எல்லாமே போயிடும். ரொம்ப ஈஸியாக வேலையும் முடிஞ்சிடும். நம்ம இந்த விசில் எடுத்து விடுறதுக்கே நமக்கு நின்றுட்டு இருந்தோம் அப்படின்னா அடுத்த வெங்காயம் கட் பண்ணுறது அது ஏதோ ஒரு வேலைகள் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இந்த மாதிரி ஒரு இடுக்கியை வச்சு விட்டுட்டு நம்ம நெக்ஸ்ட் வேலையை செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. ரொம்ப சிம்பிளான டிப்பு. ஒரு இடுக்கி நம்மளுடைய வேலையை சுலபமாக முடிச்சிடும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம தோசை மாவுலாம் ஊற்றுறோம் அப்படின்னா ஒரு சில டைம் நம்ம ஆட்டின மாவு ரொம்ப புளிச்சு போயிருச்சு அப்படின்னா ஒரு தோசை சுட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். அந்த மாதிரி இருக்கிற டைமில் கண்டிப்பாக இப்படி ஒரு ட்ரிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம தோசை மாவு ஆட்டினாலும் சரி அல்லது கம்பு மாவு ராகி மாவு எது ஒன்று ஆட்டி கொஞ்சம் புளிப்பாக போயிருச்சு அப்படின்னா அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தோசை ஊற்றுனீங்க அப்படின்னா நல்லா தோசை கிறிஸ்பியாகவும் இருக்கும். அந்த ஒரு புளிப்பு ஸ்மெல்லுமே உங்களுக்கு இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அரிசி மாவு சேர்க்கறனால நல்ல கிறிஸ்பினஸும் வரும், அந்த புளிப்பையும் ஈக்குவலாக எடுத்துருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மாவு புளிச்சு போச்சு அப்படின்னா இன்னைக்கு கவலைப்படவே தேவையில்லைங்க. கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்தணும் அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா மாவு புளிச்சதுமே எடுத்துரும். நெக்ஸ்ட் டிப்பு ரொம்ப முக்கியமான டிப்புங்க. நம்ம உப்பு வாங்குறோம் அப்படின்னா அதை டேரெக்டாக நம்ம யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் உடம்புக்குமே ரொம்ப ஹெல்த்தி. உப்பு வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்படி ஒரு முறை செஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப ஹெல்த்தியான உப்பு சாப்பிட்ட மாதிரியும் இருக்குங்க. நார்மலான நான் கல்லுப்பு தாங்க எடுத்திருக்கேன். இந்த கல்லுப்பு நல்லா வந்து ஒரு ஹாஃப் பாக்கெட் சேர்த்திருக்கேன். ஒரு பாக்கெட்டுக்கு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நம்ம ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா முருங்கை இலை தாங்க.
முருங்கை இலையில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. அதுவும் இந்த மாதிரி உப்பு கூட சேர்த்து நம்ம சாப்பிடும்போது ரொம்பவே உடம்புக்கு ஒரு நல்லதுங்க. முருங்கை இலையை நல்லா லைட்டாக வந்து நிழல் உணர்த்தியாக ஒரு ரெண்டு நாள் வந்து காய வச்சுட்டேன். அந்த முருங்கை இலையை இந்த மாதிரி உப்பு கூட சேர்த்து நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி விட்டுருங்க. நல்லா அந்த இலைகளும் சரி அந்த உப்பும் சரி நல்லா வறுபட்டு வரணும். இலைகள் வந்து நல்லா வறுபட்டு சுருண்டு வந்துடணும். அந்த அளவுக்கு இதை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுக்கணுங்க. உப்பு கூட இந்த முருங்கை இலை சேர்க்கறனால முருங்கைக்கீரையில் இருக்க சத்துக்கள் எல்லாமே நமக்கு டெய்லி நம்ம உணவுல கிடைக்கும். இப்போ பாருங்க, நான் எந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டேன். நார்மலாக நம்ம கல்லுப்பு சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் முருங்கை இலை சேர்த்து இந்த உப்பை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா டெய்லியுமே நமக்கு அந்த இரும்பு சத்து கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உப்பு இந்த மாதிரி நம்ம வறுத்து யூஸ் பண்ணுறனால நீங்கள் எந்த ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சாலும் சரி உப்பு வந்து நீத்தே போகாது, அதாவது தண்ணி விட்ட மாதிரியே ஆகாது. இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதை நல்லா வந்து கூல் பண்ண விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஒரு ஜாடியிலையோ அல்லது எந்த ஒரு பவுலில் போட்டு வைப்பீங்களோ அதில் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தியான உப்பு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இதவே நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி தூள் உப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம நிறைய அயோடின் உப்பு, இந்து உப்புன்னெலாம் சொல்லி யூஸ் பண்ணுறோம். அந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் ரொம்ப ஹெல்த்தியாக கிடைக்கக்கூடிய முருங்கை இலையை வச்சு இந்த மாதிரி உப்பு செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தி. இது நம்ம சாப்பாட்டில் எந்த ஒரு ரெசிபியில் கொஞ்சம் கொஞ்சமாக போடும்போது அந்த சத்து நமக்கு அப்படியே முழுமையாக கிடைக்குங்க. நெக்ஸ்ட் டிப்பு, ஒரு கடாய் ஒன்று வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு இதில் ஒரு முக்கியமான ஒரு பொருள் செய்ய போகிறோம். அதாவது நம்ம பிரியாணியெல்லாம் செஞ்சுருப்போம், அதில் தெரியாமல் கொஞ்சம் காரம் கம்மியாக போட்டுட்டோம் அப்படின்னா அது ருசியே இல்லாத மாதிரி இருக்கும். அந்த காரத்தை ஈக்குவல் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் வந்து லைட்டாக தாங்க ஹீட் ஆகி வரணும், ரொம்ப ஹீட் ஆகி வரக்கூடாது. இந்த டைமில் உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாய் தூள் சேர்த்துட்டு இது லைட்டாக நுரைச்சி பொங்கி வரும்ல, அந்த டைமில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம பிரியாணி செஞ்சு வச்சுருக்க பாத்திரத்தில் இந்த காரத்தை சேர்த்துட்டோம் அப்படின்னா அதனால ஈக்குவலான ஒரு காரம் வந்துடும். இந்த மாதிரி உப்பு காரம் அதிகமாக போனாலும் சரி கம்மியாக போனாலும் சரி எப்படி சரி பண்ணுறதுன்னு நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோங்க. மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நாங்கள் செஞ்ச பிரியாணியில் கொஞ்சம் காரம் கம்மியாக போயிடுச்சு, அதனால் டேஸ்ட்டே வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அதனால் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் லைட்டாக மிளகாத்தூள் சேர்த்து அந்த எண்ணெயை இந்த பிரியாணி மேலே ஊற்றி விட்டுட்டோம் அப்படின்னா அது கரெக்டான ஒரு காரப்பதத்துக்கு வந்துடும். காரம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து ஸ்பைசினஸ் இல்லாதனால பிரியாணி டேஸ்ட்டே இல்லைங்குவாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் அந்த காரம் கம்மியாக போட்டுட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி சரி பண்ணுங்கள். கொஞ்சமாக மிளகாத்தூளை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு சேர்க்குறோம் அப்படின்னா அது எல்லா பக்கமுமே வந்து மிக்ஸ் ஆயிரும். நீங்கள் டேரெக்டாக பிரியாணிலேயே மிளகாத்தூள் போட்டிங்க அப்படின்னா அது பச்சை ஸ்மெல்லாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி போட்டு எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம நைட்டு சாப்பிடும்போதோ அல்லது மதியானம் சாப்பிடும்போதோ இந்த டவராவோட நம்ம கேஸ் அடுப்பில் வச்சு நல்லா சிம்லேயே வச்சு சூடு பண்ணும்போது அந்த பச்சை ஸ்மெல்லாம் எதுவுமே தெரியாது. ரொம்ப ரொம்ப ஈஸியான டிப்பு, கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நம்ம காரம் பிரியாணியில் அதிகமாக போட்டுட்டோம் அப்படின்னா நல்ல நாலஞ்சு தாராளமாக அஞ்சாறு டேபிள் ஸ்பூன் நெய்யை ஊற்றிட்டோம் அப்படின்னா அந்த காரத்தை அந்த நெய் வந்து அப்படியே எடுத்துரும், நல்ல டேஸ்டியாகவும் இருக்குங்க. நான் சொன்ன டிப்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பிரியாணி இருந்ததுக்கும் இப்போ நம்ம மிளகாத்தூள் அந்த எண்ணெயில் கலந்து சேர்த்துனதுக்கும் நிறையவே டிஃப்ரெண்ட் தெரியும். முதல்ல வந்து கொஞ்சம் வெள்ளையாக இருந்துச்சு பிரியாணி, காரமே இல்லாதனால. இப்போ நம்ம சேர்த்துனதுக்கப்புறம் பாருங்கள் எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக மாறிடுச்சுன்னு. வீட்டில் குழந்தைங்க சில்ட்ரன்ஸுக்காக இந்த மாதிரி குடல் அப்பளம் அல்லது ஏதோ ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் நம்ம பொரிக்கும் போது நம்மக்கிட்ட வடிகட்டுறதுக்கு வடிகட்டி இல்லை அப்படின்னா நம்ம டேரெக்டாக வந்து தட்டிலேயே அதை போட்டுருவோம். அந்த மாதிரி போடும்போது அதில் இருக்கிற எண்ணெய் அந்த தட்டில் பட்டு அந்த அப்பளத்துலையுமே வந்து நிறைய இருக்குங்க. இந்த மாதிரி ஆகாமல் ஈஸியாக இதை வடிகட்டுறதுக்கு நம்ம வீட்டில் ஜூஸ் வடிகட்டி இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. அதை அந்த தட்டு மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வடகத்தை பொரிச்சு அந்த ஜூஸ் நம்ம வடிகட்டி வச்சிருக்கோம்ல அதில் போட்டோம் அப்படின்னா அது ஆயில் எல்லாத்தையுமே ஃபில்டர் பண்ணி கொடுத்துருங்க. ரொம்ப சிம்பிளான ஐடியா. இந்த மாதிரி வடிகட்டி இல்லாத டைமில் நம்ம வந்து இந்த மாதிரி ஜூஸ் வடிகட்டியை கூட நம்ம வந்து ஆயில் வடிகட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளான டிப்பு, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்மக்கிட்ட நிறைய திங்ஸ் இல்லை அப்படின்னா இருக்கிற திங்ஸை வச்சு இந்த மாதிரி கூட நம்ம ஆயிலை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. இப்போ பாருங்க ஆயில் எந்த அளவுக்கு ஃபில்டர் ஆகி வந்திருக்குன்னு. நம்ம டேரெக்டாக தட்டில் அப்படியே சேர்த்திருந்தோம் அப்படின்னா அந்த ஆயில் ஃபுல்லாக வந்து அந்த அப்பளத்திலேயே ஒட்டியிருக்கும். நெக்ஸ்ட் பொரிச்சு வச்ச அப்பளம் எல்லாத்தையுமே நான் ஒரு கேரி பேக்குள்ள சேர்த்திருக்கேங்க. நெக்ஸ்ட் இதுக்கு தேவையான மசாலா உங்களுக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சாட் மசாலா அல்லது மிளகாய் தூள் நீங்கள் என்ன சேர்ப்பீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த கவரை நல்லா இந்த மாதிரி குலுக்கி விடணும். இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா நம்ம அப்பளத்தை என்ன தான் வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சு நம்ம கொஞ்சம் மிளகாத்தூள் போடும்போது அதை நம்ம கண்ணில் படுறதுக்குமே சான்சஸ் இருக்குது. குழந்தைங்க எப்படா இந்த அப்பளம் நம்ம கையில் கொடுப்பாங்கன்னு சொல்லி நம்ம பக்கத்துலேயே நிற்பாங்க, அவங்களுக்குமே கண்ணில் படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால ஒரு கேரி பேக்குள்ள இந்த மாதிரி போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு, மிளகாய் தூள், என்ன மசாலா சேர்ப்பீங்களோ சேர்த்து நல்லா இந்த மாதிரி குலுக்கி விடும்போது எல்லா பக்கமுமே ஸ்ப்ரெட் ஆயிரும், குழந்தைங்களுக்குமே கண்ணில் படாது. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப், நம்ம வீட்டில் கண்ணாடி பொருட்கள்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா சேஃப்டியாகவும் இருக்கும். அல்லது நம்ம ஏதோ ஒரு ஊருக்கு இந்த மாதிரி கண்ணாடி பொருட்கள் கொண்டு போகிறோம் அப்படின்னா நம்ம கிட்ட இந்த மாதிரி ஏர் கண்டெய்னர் பாக்ஸ், அதாவது நம்ம ஃபுட்டு வாங்கின கண்டெய்னர் பாக்ஸ் இருக்கும்ல, இந்த பாக்ஸ் நல்லா அகலமாக நம்ம வைக்கிற பொருட்களுக்கு தகுந்த மாதிரி பாக்ஸ் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு இந்த மாதிரி ரெண்டு கப்பு வைக்கிறனால இந்த சின்ன பாக்ஸ் எனக்கு போதுமான அளவாக இருந்துச்சு. இந்த பாக்ஸுக்குள்ளே நம்ம இந்த கப்பை வச்சு விட்டுட்டு நடுவில் வந்து நான் கர்ச்சீஃப் வச்சிருக்கேன். தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் நியூஸ் பேப்பர் கூட சுற்றி வச்சுக்கலாம். இது எதுக்காக நம்ம இப்படி வைக்கிறோம் அப்படின்னா நம்ம ஏதோ ஒரு ஊருக்கு போகிறோம், இந்த மாதிரி பாக்ஸில் வெறும் கப்பை மட்டும் வச்சு எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா அது சவுண்டு வருங்க. இதே கர்ச்சீஃப்குள்ளே வச்சு இந்த மாதிரி ஆட்டும் போது அது ஒன்றுக்கு ஒன்று உரசாது, உடஞ்சுமே போகாது. இப்போ ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட் பாருங்க. கர்ச்சீஃப் வச்சிருக்க பாக்ஸில் சவுண்டு வராது, ஆனால் இந்த நம்ம கர்ச்சீஃப் வைக்காத பாக்ஸில் நல்லாவே சவுண்டு வரும். நம்ம பஸ்லையோ ட்ரெயின்லையோ ட்ராவல் பண்ணும்போது அது உரசி உடஞ்சு போகிறது கூட சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம பேக் பண்ணி வச்ச பாக்ஸை வந்து நம்மளுடைய பேக்லையோ அல்லது ஏதோ ஒரு கட்டப்பையிலையோ வச்சு நம்ம சேஃப்டியாக ஊருக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். ரொம்ப சிம்பிளான டிப்பு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. சின்ன சின்ன டீ குடிக்கிற கப்பு, சின்ன பவுல் அப்படின்னு இருந்துச்சுன்னா நம்ம இந்த மாதிரி கண்டெய்னரில் வச்சு எடுத்துகிட்டு போகலாங்க. ஆனால் இந்த மாதிரி பெரிய தட்டாக இருக்குது, நம்ம கிட்ட வந்து நிறைய பெரிய பாக்ஸ் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி ஃபைபர் தட்டோ அல்லது கண்ணாடி பிளேட்லாம் நம்ம ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பேக் பண்ணி வச்சிருக்கிற பேகுக்குள்ளே நிறைய துணியெல்லாம் வச்சிருப்போம்ல, அந்த துணிங்களுக்கு அடியில் வந்து ரெண்டு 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 தட்டாக வந்து அடியில் வச்சு வச்சு விட்டுறணும். அந்த மாதிரி வச்சு விடும்போது துணிகளுக்குள்ளே தான் இருக்கனால இது உடஞ்சுமே போகாது, நல்லா சேஃப்டியாகவும் இருக்கும். இந்த பேக்கு மேலே மேலே ஏறி உட்காந்தாலுமே இது உடஞ்சு போகாது. இந்த மாதிரி வச்சு நல்லா கவிழ்த்து துணிங்களுக்கு அடியில் வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா சேஃப்டியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லாங் டிரைவ் பண்ணுறீங்க, ஏதோ ஒரு திங்ஸ் வாங்குறீங்க, கண்ணாடி பொருட்கள் பத்திரமா கொண்டு போகணும் அப்படின்னா ஒரே பேகுக்குள்ளே எல்லாத்தையுமே முடிச்சிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பேகுக்குள்ளேயே நீங்கள் எல்லாத்தையுமே வச்சிடலாம். நெக்ஸ்ட் இந்த மாதிரி ட்ரேயவும் வந்து நம்ம இந்த மாதிரி துணிங்களுக்கு அடியில் நல்லா இந்த மாதிரி உள்ளே கவிழ்த்து வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா சேஃப்டியாக இருக்குங்க, உடஞ்சுமே போகாது. ரொம்ப சிம்பிள் ஐடியா தான். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த டிப்புக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. பாருங்க, இப்போ நல்லா அழகாக ட்ரே எல்லாம் உள்ளே வச்சு விட்டுட்டு மேலே துணியெல்லாம் வச்சு விட்டுட்டு அந்த தட்டையுமே இந்த மாதிரி வச்சு விட்டுட்டேன். இப்படியும் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாங்க. இன்னொரு மெத்தடு இருக்கும், அதுவும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி நான் ரெண்டு சுடிதார் எடுத்திருக்கேன். ரெண்டு சுடிதாருக்குள்ளே அந்த தட்டை வந்து இந்த மாதிரி ரெண்டாக பிரித்து வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி ரவுண்டாக சுற்றி வச்சுட்டோம் அப்படின்னா அழகாக இதுவுமே நல்லா சேஃப்டியாக இருக்கும். இதை நீங்கள் கட்டப்பைக்குள்ளேயும் வச்சுக்கலாம், அல்லது உங்கள் துணிக்குள்ளேயும் வச்சுக்கலாம். இந்த மெத்தட்லையும் எடுத்துகிட்டு போகலாம். நல்லா அழகாக ரவுண்டாக இந்த தட்டுங்க எல்லாத்தையுமே இதுக்குள்ளே வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி சுருட்டி வைக்கும்போது என்ன தான் மேலே ஏறி உட்காந்தாலும் இந்த தட்டெல்லாம் உடஞ்சி போகாது, நல்லா சேஃப்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடில் இந்த மாதிரி ஃபைபர் பொருட்கள், கண்ணாடி பொருட்கள்லாம் நம்ம சேஃப்டியாக எடுத்துகிட்டு போகலாம். நம்மளுடைய பேகுக்குள்ளேயே வச்சுக்கலாம். இதுக்குன்னு தனியாக ஸ்பேஸ் ஒதுக்கி தனியாக ஒரு பேக் போடணும்னு அவசியம் இல்லை. இந்த டிப்பும் பிடிச்சிருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் டிப்பு, ஐம்பது பூரியாக இருந்தாலும் சொடக்கு போடுற நிமிஷத்தில் நம்ம சுட்டி எடுத்துடலாம், அதை தேய்ச்சுமே எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு. இந்த மாதிரி செய்யறனால மார்னிங் டைமில் நம்ம வேலைகள் எல்லாமே சுலபமாக முடிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட கொஞ்சமாக தான் எண்ணெய் இருக்குது, ஆனால் பூரியும் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ ஒரு சின்ன சைஸ் உளவுக்கு நான் மாவு எடுத்துக்கிட்டேங்க. இதை நான் தேய்ச்சி காட்டுற மாதிரி நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே பூரி எப்படி சுடணும், அதுக்கு மாவு எப்படி பிசையணும், எந்த அளவுக்கு மசாலா செய்யணும்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காம நீங்கள் செக் பண்ணி பாருங்க. இன்றைக்கி நான் வெறும் சப்பாத்தி மாவு மட்டும்தாங்க போட்டு நல்லா கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சு வச்சிருக்கேன். ரொம்ப லூஸாக இருந்துச்சு அப்படின்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். பூரி சுடுறோம் அப்படின்னாலே வந்து கொஞ்சம் மாவு கெட்டி பதமாக இருக்கணும். அப்போ தான் வந்து பூரியில் எண்ணெய் குடிக்காமல் வரும். இப்போ மாவு நல்லா நீளமாக நான் தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு சின்ன பிளாஸ்டிக் கண்டெய்னருடைய மூடி எடுத்திருக்கேன். அந்த மூடியை வச்சு நம்ம இந்த மாதிரி கட் பண்ணும்போது ஒரு மாவுலேயே நம்ம வந்து மூணு பூரி வந்து தேய்ச்சி எடுத்தாச்சுங்க. ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான். ஒவ்வொரு உருண்டையாக நம்ம தேய்ச்சி தேய்ச்சி போடும்போது ஒரு இடத்துல மொத்தமாகவும் ஒரு இடத்துல சன்னமாகவும் இருக்கும். நீங்கள் மொத்தமாக இந்த மாதிரி பூரி மாவை ஒரு நாலஞ்சு உருண்டைகள் செஞ்சு வச்சுட்டு நல்லா நீள நீளமாக இந்த மாதிரி தேய்ச்சிட்டு உங்களுக்கு எந்த சைஸ் அளவுக்கு பூரி வேணுமோ அந்த சைஸ் அளவுக்கு ஒரு கண்டெய்னர் வச்சு நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கும்போது நல்லா அழகாக ரவுண்ட் ஷேப்பில் பூரி வரும். அது மட்டும் இல்லாமல் எல்லா பூரியுமே உப்பி வரும். ஒரு சில பூரி அமுங்கி போய் ஒரு சில பூரி வந்து உப்புன்னு வராமல் இருக்கும்ல, அந்த மாதிரி வராமல் எல்லாமே வந்து நல்லா புசு புசுன்னு உப்பி வரும். மாவு எல்லாத்தையுமே ஈக்குவலாக இந்த நம்ம தேய்ச்சி போடுறனால பூரி எல்லாமே நல்லா குண்டு குண்டாக உப்பி வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப சிம்பிள் மெத்தடு. சொடக்கு போடுற நிமிஷத்தில் ஐம்பது பூரியாக இருந்தாலும் இந்த மெத்தடில் நம்ம சுட்டி எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு வந்து என்கிட்ட எண்ணெய் கொஞ்சமாக தான் இருந்துச்சு. அதை வந்து இந்த மாதிரி நல்லா குழியாக இருக்க ஒரு ஆப்ப கடாயில் வந்து நான் எண்ணெயை சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுமே பூரியை இந்த மாதிரி போட்டு லைட்டாக மேலே ப்ரெஸ் பண்ணி விட்டாலே போதுங்க.
நல்லா அழகாக பூரி உப்பி வரும், எண்ணெயும் குடிக்காமல் வரும். பூரி சுடுறதுக்கு லிட்டர் கணக்காக எண்ணெய் கூட தேவையில்லைங்க. கொஞ்சம் எண்ணெய் இருந்தாலும் அதை நல்லா குழியாக இருக்கிற பாத்திரத்தில் ஊற்றி நம்ம சுடும்போது நமக்கு பூரி நல்லா கிறிஸ்பியாகவும் வரும், எண்ணெய் குடிக்காமலே இருக்கும். மேக்ஸிமம் பூரி சுடுறோம் அப்படின்னாலே நல்லா குழியாக இருக்க பாத்திரத்தில் சுட்டோம் அப்படின்னா அது நல்லா எல் எண்ணெய் வந்து ஒரே பக்கமாக நிற்கும். அதனால் நமக்கு பூரி வந்து நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வரும். இப்போ வந்து பூரி நான் ஒரு பூரி சுட்டி எடுத்துட்டேன். எந்த அளவுக்கு நல்லா அழகாக உப்பி வந்திருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் பூரியும் காட்டுறேன். எல்லா பூரியுமே உங்களுக்கு நல்லா புசு புசுன்னு உப்பி தாங்க வரும், கொஞ்சம் கூட அமுங்கியே வராது. நம்ம எல்லா மாவையும் இந்த மாதிரி தேய்ச்சிட்டு ஒரே ஷேஃபில் வச்சு நம்ம கட் பண்ணி எடுக்கிறனால நம்ம பூரிகள் எதுவுமே அமுங்கி வராது. நிறைய பேருக்கு பூரி சுட்டோம்னா நமக்கு புசுன்னு வரமாட்டேங்குது, அமுங்கி அமுங்கி போயிருதுன்னு நினைப்பாங்க. அவங்க இந்த மெத்தடில் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா பூரி எல்லாம் புசு புசுன்னு உப்பி வரும். ரொம்ப சிம்பிள் மெத்தடு, கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப், நம்ம வீட்டில் பூரி வடிகட்டுறதுக்கு வடிகட்டி இல்லை அப்படின்னா நம்ம இந்த மாதிரி பாத்திரத்தில் சேர்ப்போம் இந்த பூரி. இந்த மாதிரி சேர்க்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த எண்ணெய் எல்லாமே வந்து பூரியிலேயே இருக்கும். ஆயில் எல்லாம் வடிகட்டுறதுக்கு நம்ம கிட்ட வடிகட்டி எதுவும் இல்லை அப்படின்னா இந்த ஒரு டிப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி எண்ணெய் நம்ம பூரி சுட்டு சுட்டு அதுக்கு மேலே மேலே போடும்போது அடியில் இருக்க பூரிகள் எல்லாமே வந்து எண்ணெய் கோத்து போயிருக்கும். அதை நம்ம சாப்பிடும்போது நமக்கு நெஞ்செரிச்சல் அல்லது ஒரே மயக்கம், தலை சுத்தல் அந்த மாதிரி வரும். நல்லா ஆயில் ஃபில்டர் பண்ணி எடுக்கிறதுக்கு இந்த ஒரு டிப்பு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்க ஸ்பூன் ஒரு நாலஞ்சு ஸ்பூனை நான் இந்த பாத்திரத்தில் போட்டு விட்டுறேன். நம்ம எந்த பாத்திரத்தில் பூரி போடுறோமோ அந்த பாத்திரத்துக்கு அடியில் நாலஞ்சு ஸ்பூனை வந்து இந்த மாதிரி போட்டு விட்டுறணும். இந்த ஸ்பூனை நம்ம இந்த மாதிரி தலைகீழாக திருப்பி இந்த மாதிரி பாத்திரத்தில் போட்டு வைக்கும்போது இந்த ஸ்பூன் மட்டுமே நமக்கு நல்லா ஆயிலை ஃபில்டர் பண்ணி கொடுத்துக்கோங்க. பூரியில் கொஞ்சம் கூட எண்ணெயே விட்டாது. ரொம்ப சிம்பிள் மெத்தடு. உங்ககிட்ட வடிகட்டி இல்லை அப்படிங்கிற டைமில் இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு கூட நீங்கள் வந்து பூரியெல்லாம் வடிகட்டி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட ஜூஸ் வடிகட்டி இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஒவ்வொரு பூரிகளுக்குமே வடிகட்டி வடிகட்டி நம்ம எடுத்து வைக்கிறதுக்கு நமக்கு டைம் ஆகும். அது ஸ்நாக்ஸுக்கு வேணால் நீங்கள் ஜூஸ் வடிகட்டி யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய குவான்டிட்டியில் பூரி சுடும்போது நம்ம பாட்டுக்கு இந்த ஸ்பூனுக்கு மேலே நம்ம இந்த பூரியை போட்டுட்டே வரும்போது அழகாக ஆயில் எல்லாம் அடியில் ஃபில்டர் ஆயிருங்க. பூரியில் ஒரு சொட்டு எண்ணெய் கூட இருக்காது. இப்போ நான் நல்லா நிறைய பூரி எல்லாமே சுட்டுட்டேன். எல்லா பூரியுமே வந்து புசு புசுன்னு வந்திருக்கு. நம்ம நல்லா அழகாக ரவுண்ட் ஷேப் வச்சு அதை கட் பண்ணனால ஒரு பூரி கூட அமுங்கியே வரலைங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிள் மெத்தட் கூட. வடிகட்டி இல்லைன்னு கவலைப்பட தேவையில்லைங்க. நாலஞ்சு ஸ்பூன் மட்டும் இருந்தால் போதும், அழகாக ஆயில் எல்லாத்தையுமே ஃபில்டர் பண்ணி எடுத்துரும். இப்போ பூரி எல்லாத்தையுமே எடுத்துட்டு ஸ்பூனுக்கு அடியில் பாருங்க, கொஞ்சம் கூட எண்ணெயே இல்லை. எதனால அப்படின்னா நம்ம நல்லா மாவு நல்லா கெட்டியாக பிசைஞ்சனால எண்ணெயுமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் பூரி போட்டதுக்கப்புறம் நம்ம குத்தி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா அதில் ஆயில் நிறைய ஃபில் ஆகிரும். அதனால நமக்கு வந்து நிறைய பூரியில் எண்ணெய் குடிச்ச மாதிரி ஆயிரும். நான் சொல்கிற மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா புசு புசுன்னு பூரி வரும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுமே பூரியை போட்டு விட்டுட்டு லைட்டாக மேலே கரண்டி வச்சு ப்ரெஸ் பண்ணால் மட்டும் போதுங்க. நல்லா நடுவில் வச்சு குத்தி விடக்கூடாது, லைட்டாக தான் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணணும். அப்போ தான் நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வரும். உங்களுக்கு ஓட்டை பூரி ஓட்டையாயிருச்சு அப்படின்னாலே வந்து அதில் நிறைய எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்ன டிப்பில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிப்ஸ் அல்லது ஒரு லாகில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் bye friends, thank you for வாட்சிங்.